இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, விஜய் அவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அரசியலுக்கு வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒருத்தர் இருந்தார், ரஜினிகாந்த் அவர்கள்.
நடிகர் ரஜினிகாந்த்.
அவர் யாரை அறிமுகப்படுத்தினார்னு பார்க்கணும் இந்த சமூகம். ராகவேந்தர் என்கின்ற ஒரு கடவுளே அவர் கொண்டு வந்து தன்னுடைய ரசிகர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறார். அவரு ராகவேந்தர் கடவுளை அறிமுகப்படுத்துறாரு. விஜய் அவர்கள் பெரியார் என்கின்ற தத்துவத்தை, பெரியாரையும் அஞ்சலையம்மாளையும் அறிமுகப்படுத்துறாரு. நான் சொல்றது தன்னுடைய ரசிகர்களுக்கு யாரை அறிமுகப்படுத்துறதுன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல விஜய் தெளிவாக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்க முடியும்.
பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க மறுக்கிறானோ, எவன் அவர்களை ஒதுக்கிட்டு உங்ககிட்ட அரசியல் செய்ய வர்றானோ அவன் ஆபத்தானவன்.
உண்மைதாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய தலைவராக நம்ம பெரியார் ஐயாவும் நம்ம அண்ணல் அம்பேத்கர் சாரும் ஒரு பெரிய முக்கியமான தலைவர்கள். ஸோ இவங்க வழியில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வர வைக்கவே இல்லை. நம்ம பெரியார் வழியில் வந்தாலும் நம்ம அம்பேத்கர் வழியில் வராமல் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான தலைவர்கள். ஸோ நம்ம வளர்ச்சிக்காக, பெண் விடுதலைக்காக, பெண் வளர்ச்சிக்காக, கல்வி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிறப்பு மிகுந்ததாக ரெண்டு தலைவர் இருக்காங்க. ஸோ இவங்களோட கருத்துக்கள் எல்லாருமே நம்ம தளபதி அண்ணா வந்து இவங்களை நம்ம முன் வச்சு கொண்டு வராரு அரசியலுக்கு. ஸோ இதுதான் ஒரு பெருமிக்க ஒரு பெரிய விஷயமே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி தலைவர் அப்படிங்கிற மாதிரியே ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க. ஸோ அதை நம்ம தளபதி அண்ணா இப்போது உடைச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமான தலைவர், மக்களுக்கான தலைவர், வளர்ச்சிக்கான தலைவர் அப்படிங்கிற மாதிரி இவங்களை பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே வந்து அவர் வந்து எல்லாருமே சொல்லலாம், நமக்கான தலைவர் நமக்கான தலைவர்னு எல்லாருமே சொல்கிற அளவுக்கு நம்ம தளபதி அண்ணா மாற்றிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ உண்மையாக நீங்களே சொல்லுங்க.